நம்முடைய உணவு அதிக உப்பு இருக்கக்கூடாது. ரொம்ப காலமா உப்பு இல்லாம பண்ணோம் குப்பையிலேன்னு சொல்லி எல்லாத்துலேயும் உப்பை போடுறோம். உலகத்திலேயே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே தினசரி அதிக உப்பு சேர்க்கிற ஒரே கூட்டம் நம்ம கூட்டம் தான். ஒரு நாளைக்கு நாலு கிராம் தான் தேவைங்கிறான் உலக சுகாதார நிறுவனம், நாலு கிராம் உப்புன்னு. ஆனா நம்ம எட்டு கிராம் உப்பு சாப்பிட்றோம் பெர் டே. நம்ம சாப்பிட்ற உப்பு நல்லா யோசிச்சு பாருங்க. நாலு பேர் இருக்க உங்க வீட்டில் ஒரு கிலோ உப்பு பாக்கெட் வாங்கினா ஒரே மாசத்துல காலி ஆயிரும். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது கிராம் ஒரு ஆள் சாப்பிட்றாங்க ஒரு மாசத்துக்கு, ஆவரேஜா எட்டு கிராம். மிக மிக ஆபத்தானது. ஸோ உப்பை நல்லா குறைச்சிக்குவோம். சர்க்கரை நேரடி வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வேகமாக சர்க்கரை சேரக்கூடிய உணவுகள், வெள்ளை பட்டை தீட்டின அரிசி, உருளைக்கிழங்கு, நல்ல பரோட்டா, மைதா மாவு, இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் முழுசா நம்ம ஒதுக்கிடுவோம்.